வணக்கம் நண்பர்களே. புரோட்டீன் புரோத சத்துங்கிறது உடம்புக்கு நல்லது தான். ஆனால் சில பேருக்கு சில ஒரு விதமான ஜெனடிக் டிசார்டர்னால அதிக அளவில் புரோட்டீன் எடுக்கும்போது அது ஃபுல்லாக எக்ஸ்க்ரீட் ஆகாமல் யூரிக் ஆசிட் அப்படிங்கிற கிறிஸ்டலாக கன்வெர்ட் ஆகி ஜாயின்ஸில் வந்து அக்குமுலேட் ஆகிக்கும். இதை தான் வந்து கவுட்டி ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம். இது முக்கியமாக வந்து கால் கட்டவரல் பெருமூட்டில் அஃபெக்ட் ஆகும். இல்லைனா கையில் அந்த சின்ன மூட்டில், அந்த மாதிரி சின்ன சின்ன மூட்டில் தான் வந்து அது மெயினாக அஃபெக்ட் ஆகும். இது வந்து காமனாக ஜென்ஸுக்கு மிடில் ஏஜ் ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி இயர்ஸ் அந்த மேலே தான் வரும். லேடிஸ்க்கு மோஸ்ட்லி வராது. அப்படியே வந்தாலும் மெனோபாஸுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த மாதிரி சிம்டம்ஸ் நிறையா அவங்கள பார்க்குறோம். இதை நம்ம கண்டுபிடிக்கிறது வந்து யூரிக் ஆசிட் அப்படிங்கிற பிளட் டெஸ்ட் ஒன்று இருக்குது. அந்த பிளட் டெஸ்ட் பண்ணோம்னா அதோட வேல்யூ வந்து நார்மலாக ஒரு சிக்ஸ் டு செவன் வரைக்கும் இருக்கலாம். அதுக்கு மேலே இருக்குது அப்படின்னா இது வந்து கவுட்டி ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுக்கு மெடிசன் எடுத்துக்கணும். சில பேருக்கு இந்த மாதிரி வலி வருது, ஆனால் பிளட் டெஸ்ட் பண்ணும்போது யூரிக் ஆசிட் நார்மலாக இருந்தாலும் அது கவுட்டாக இருக்கலாம். காரணம் வந்து அந்த டைமில் அந்த யூரிக் ஆசிட் கிறிஸ்டல்ஸ் வந்து நிறைய ஜாயிண்ட்ல வந்து அக்குமுலேட் ஆகிற டைமில் பிளட் டெஸ்ட்ல வந்து நார்மலாக கூட காமிக்கும். தொந்தரவு இல்லாத வரைக்கும், சப்போஸ் நம்ம ஒரு மாஸ்டர் செக்அப் பண்ணுறோம், அதில் வந்து யூரிக் ஆசிட் வந்து கொஞ்சம் அதிகமாக காமிக்குது அப்படின்னாலுமே தொந்தரவு இல்லாத வரைக்கும் அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் நம்ம ஒன்றும் எடுக்க வேண்டியதில்லை. சப்போஸ் வலி அதிகம் வருது அப்படின்னா இனிஷியலாக அந்த இடத்துல நல்லா ஐஸ் நல்லா வைக்கணும். ஐஸ் வச்சோம்னா அந்த வலி நல்லா குறையும். அதுக்கப்புறம் மெடிசின்ஸை பொறுத்த வரைக்கும் யூரிக் ஆசிட் வந்து குறைக்கக்கூடிய மெடிசின்ஸ் இல்லை யூரிக் ஆசிட் வந்து வெளியில் எக்ஸ்க்ரீட் யூரின்ல எக்ஸ்க்ரீட் பண்ணுற மாதிரி மெடிசின்ஸ் வந்து நிறைய அவைலபிளாக இருக்குது. டயட்டில் மெயினாக கண்ட்ரோல் பண்ணணும். டயட்டில் மெயினாக non veg items, sea foods மெயினாக அவாய்ட் பண்ணிடணும். அதே மாதிரி ரெட் மீட், மட்டன் அந்த மாதிரி நான்வெஜ் எல்லாமே கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். அது போக அந்த நட்ஸு அந்த மாதிரி அந்த ப்ரோட்டீன் இன்டேக் இருக்கக்கூடிய பருப்பு வகைகள் அந்த மாதிரி எல்லாம் அவாய்ட் பண்ணிடணும். ட்ரிங்க்ஸ் மெயினாக ஆல்கஹால், ஆல்கஹாலில் ஆல்கஹாலில் பீர் எடுத்துக்கவே கூடாது. பீரில் வந்து அதிகம் அந்த அந்த பியூரின் கண்டென்ட் இருக்குது. அடுத்தது கொஞ்சம் அந்த ஸ்வீட் அண்ட் ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி இந்த பெப்சி, கோக் அந்த மாதிரி அந்த சுகர் உள்ள ஐட்டம்ஸு, சாக்லேட்ஸு, ஸ்வீட்ஸ் அந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். வெஜிடபிள்ஸ் வந்து மஷ்ரூம், காலிஃப்ளவர் இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து எடுத்துக்கூடாது. ஸோ எது எடுத்துக்கிட்டால் யூரிக் ஆசிட் குறையும்னு பார்த்தோம்னா தண்ணி நல்லா குடிக்கிறது நல்லது. தண்ணி வந்து எந்த அளவுக்கு குடிக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த யூரிக் ஆசிட் வந்து சீக்கிரம் வெளியேறிடும். அது போக மில்க் ப்ராடக்ட்ஸ் கொஞ்சம் எடுத்துக்கலாம். விட்டமின் சி இருக்கிற ஃப்ரூட்ஸ், அதாவது லெமன், ஆரஞ்சு, பைனாப்பிள், நெல்லிக்காய் அந்த மாதிரி விட்டமின் சி இருக்கிற ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துக்கலாம்.